Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு தினம் தினம் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை பற்றி பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு திரு முருகன் உதித்தான் சரவணத்தில் கார்த்திகை பெண்கள் அறுவரால் வளர்க்கப்படுகின்றான். கைலாயத்தில் சிவபெருமானுடைய வெப்பம் தாங்காமல் பார்வதியானவள் தன்னுடைய அந்த புறத்திற்கு ஓட அவளுடைய நூபுர மணிகள், அதாவது சதங்கையில் இருக்கும் மணிகள் சிதறி அதிலிருந்து நவசக்திகள் வருகிறார்கள். அவர்கள் சிவபெருமானை கண்டே கருவுற்றார்கள். அம்பிகையின் சினத்தால் பிரசவம் ஆகாமல் பல நாட்கள் கருவுற்றிருக்கின்றார்கள். இறைவன் அம்பிகையை நோக்கி, உன்னுடைய அருட்பார்வை அல்லவா உலகத்தையே இயங்க வைக்கிறது, நீ அவர்கள் மீது கருணை பார்வை, கருணை நோக்கு செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே அம்பிகை அந்த நவமணிகளை, நவசக்திகளை கருணையோடு பார்க்கிறாள். அந்த நவசக்திகளும் 9 குழந்தைகளை பிரசவிக்கிறார்கள். ஏற்கனவே அந்த 9 சக்திகளின் வெப்பம் தாங்காமல் அவர்கள் உடலில் இருக்கும் வியர்வைகளிலிருந்து வந்தவர்கள் 1,00,000 வீரர்கள். இது தவிர அந்த 9 மணிகள் மாணிக்கவல்லி அவளுடைய வயிற்றில் வீரவாகுதேவர் அவதரிக்கின்றார். முத்துவல்லி அவளுடைய வயிற்றில் இருந்து பால் நிறத்தோடு வீரகேசரி வருகின்றார். புஷ்பராகவல்லி அவளுடைய வயிற்றிலிருந்து வீர மகேந்திரர் பொன் நிறத்தோடு வருகின்றார். கோமேதகவல்லி கத்தரிப்பூ நிறத்தில் இருக்கின்றாள், அவருடைய வயிற்றிலிருந்து வீர மகேஸ்வரர் வருகின்றார். வைடூரிய வள்ளி அவளுடைய வயிற்றில் இருந்து வீர புரந்தரர் வருகின்றார். வைரவல்லி வயிற்றிலிருந்து வீர ராக்கதர் வருகிறார். மரகதவல்லியிலிருந்து வீர மார்த்தாண்டர், பவளவல்லியிலிருந்து வீராந்தகர், இந்திர நீலவல்லியிலிருந்து வீரதீரர் என்று நவ வீரர்கள். நம்ம எல்லாருக்குமே தெரிந்தவர் யாருன்னா வீரவாகுதேவர். அவர்தான் முருகனுக்கு அணுக்க தொண்டனாக, சகோதரனாக முழு போரில் எப்படி ராமாயணத்தில் லக்ஷ்மணன் கூடவே இருப்பாரோ அப்படி முருகனோடு போரிடுவது யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரவாகுத்தேவர். அவரோடு இந்த நவ வீரர்கள் இப்பொழுது தயார். அவர்களோடு 1,00,000 வீரர்கள் தயார். இறைவனும் இறைவியும் அந்த 1,00,009 வீரர்களை பார்த்து, முருகனுக்கு நீங்கள் தொண்டர்களாக இருந்து சூரபதுமனை அழிக்க உதவுங்கள் என்று இறைவியும் இறைவனும் அந்த 1,00,009 வீரர்களையும் வாழ்த்தினார்கள். நவ வீரர்களை அழைத்து ஒளி பொருந்திய வாளை வந்து சிவபெருமான் அந்த 9 வீரர்களுக்கும் தன்னுடைய திருக்கரங்களால் கொடுக்கிறாராம். கொடுத்து நீங்கள் அனைவரும் முருகப்பெருமானுக்கு சகோதரர்களாக, தொண்டர்களாக அந்த பெரும் போரில் இருக்க போகின்றீர்கள் என்று வாழ்த்துகிறார்கள். அந்த 1,00,009 வீரர்களும் முருகப்பெருமானுடைய போர் துவங்கும் வரைக்கும் அங்கு இருந்த சக்தி தேவிக்கு துணையாக இருந்தார்களாம், தொண்டர்களாக இருந்தார்களாம்.
அதாவது கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாள் தன்னுடைய நாபியிலிருந்து பிரம்மனை அழகாக உருவாக்குவார். பிறப்பு வழியாக அல்ல, நாபியிலிருந்து உதித்தவர் தானே பிரம்மன். அது மாதிரி தான் அந்த நவசக்திகளும் அந்த நவ வீரர்களை தங்களுடைய நாபியிலிருந்தே அப்படியே டைரக்டா அவர்கள் பிரசவிக்கிறார்கள். அப்படியாக வந்தவர்கள் தான் இந்த வீரவாகுத்தேவர் முதலிய 9 வீரர்கள். இவர்களை பார்த்தாயிற்று. அடுத்தது சிவபெருமான் சொல்றாராம், இந்த 1,00,009 வீரர்களை நீ பார்த்தாயிற்று, அருள் கொடுத்து விட்டாய். நம்முடைய குமாரனை நாம் சரவணத்திற்கு சென்று அவனை நாம் அருள் செய்வோம், வா கௌரி என்கிறார். அம்பிகையும் அவரோடு செல்கின்றார். தொடர்ந்து ரசிப்போம்.